அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Karthick's Prediction YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஏப்ரல் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு. அன்று முதல் தினமும் வெறும் ஒன்பது முறை இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த எளிமையான ரகசிய வார்த்தையை எழுதி பாருங்கள். வருடம் முழுவதும் எண்ணி வைக்க முடியாத அளவிற்கு பணம் குவியும். நீங்கள் மிகப்பெரிய பணக்காரராவது உறுதி. முதல் விஷயம், நம்ம சேனலுடைய அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ்களுக்கு அட்வான்ஸ் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம யூடியூப் சேனல்ல பணவசியத்திற்காக, அதாவது பணத்தை ஈர்ப்பதற்காக நிறைய தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட். இதுல எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. எல்லாருமே தாராளமாக பயன்படுத்தலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கக்கூடிய ரெண்டு பவர்ஃபுல் டெக்னிக்கை இந்த மெத்தட்ல நம்ம யூஸ் பண்ண போறோம். சோ ரொம்ப காம்ப்ளெக்ஸா, அதாவது கடினமா இருக்குமான்னு நீங்க யோசிக்க வேண்டாம். நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடும் இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு law of attraction method. Angel number மற்றும் ஸ்விட்ச் வேர்ட் காம்பினேஷனை இந்த மெத்தட்ல நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகும் இந்த ஏஞ்சல் நம்பருடைய ஆற்றல் என்னன்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு புதிய காரியத்தை நாம் ஆரம்பித்தாலும் அதற்கு ஹிமாலய வெற்றியை அது கொடுக்கும். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு, அதாவது சித்திரை ஒன்று புது வருடத்துல இந்த மெத்தடை நம்ம ஸ்டார்ட் பண்றதுனால இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சரிங்க, நம்ம பார்க்க போகும் இந்த ஏஞ்சல் நம்பர் ஸ்விட்ச் வேர்ட் காம்பினேஷன் என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். மேலும் இந்த தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இன்னும் நிறைய சிறப்பு பதிவுகளை நம்ம பார்க்க போறோம். சோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். சரிங்க, இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு முழுமையான லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடா இருக்கிறதுனால இதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதாவது நீங்க தினமும் குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க பிரேக் எடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாது, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் நீங்க பிரேக் எடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு வெறும் ஒன்பது முறை இந்த ஏஞ்சல் நம்பர் ஸ்விட்ச் வேர்ட் காம்பினேஷனை நீங்க எழுதினாலே போதும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்றதுக்கு ரெண்டு நிமிஷம் மட்டும் தாங்க ஆகும். சோ தினமும் ஒரு ரெண்டு நிமிஷத்தை உங்களுக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. சமீப காலமாக நம்ம சேனல்ல நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் மற்றும் ஸ்விட்ச் வேர்ட்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கான காரணம் யூஸ் பண்றதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும், அதே நேரத்துல இன்ஸ்டன்டா இமீடியட்டா நமக்கு பலனையும் கொடுக்குது. இதுவரைக்கும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்க எல்லா ஸ்விட்ச் வேர்ட்ஸ் மற்றும் ஏஞ்சல் நம்பர் மெத்தட்ஸ் கீழே பார்த்தோம்னா அந்த அளவிற்கு பாசிட்டிவான சக்சஸ்ஃபுல் கமெண்ட்ஸை நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதனால தாங்க இன்னும் நிறைய மெத்தட்ஸை இது போல நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்த மிக மிக முக்கியமான விஷயம், கரண்டா நீங்க எத்தனை லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் அல்லது தாந்திரிக முறைகள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடையும் நீங்க சேர்க்கலாம். குறிப்பாக யாரெல்லாம் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம்னு பார்த்தோம்னா, கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க முடியாம தவிக்கிறவங்க, அவசர தேவைக்காக பணத்திற்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, குடும்பத்தை ரன் பண்றதுக்கு பணத்தட்டுப்பாடை ஃபேஸ் பண்றவங்க, கடனாக கொடுத்த நகை அல்லது பணத்தை திரும்ப பெற முடியாம இருக்கிறவங்கன்னு பணம் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக இந்த மெத்தடை நீங்க பயன்படுத்துங்க. ஆயிரக்கணக்கிலேயோ லட்சக்கணக்கிலேயோ பணத்தை செலவு செய்யும் பரிகாரங்களோ தாந்திரிகங்களோ கிடையாதுங்க. அதிக நேரம் கூட ஆகாது. சோ ஒரு நாள் கூட தவறாமல் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணலாம். தமிழ் புத்தாண்டன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா இந்த மெத்தடை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறதுனால புதியதாக ஒரு நோட் புக் நீங்க வாங்கிக்கோங்க. மேக்சிமம் அன்ரோல்டு நோட் புக்கை வாங்கிக்கோங்க. கோடு போடாத நோட் புக்கை நீங்க பயன்படுத்துங்க. அதுல ஒரு நல்ல ஃப்ரெஷ்னஸ் மற்றும் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டுல நீங்க ஆல்ரெடி டைரி வச்சிருக்கீங்க அல்லது கோடு போட்ட நோட் புக் ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்கீங்கன்னா அதை கூட எடுத்துக்கலாம், தவறு கிடையாதுங்க. பேப்பர்ல எழுத வேண்டாம். தினமுமே இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ண போறதுனால ஃப்ரெஷ்ஷா நோட் புக் மட்டுமே நீங்க யூஸ் பண்ணுங்க, பேப்பர்ஸ் எடுத்துக்காதீங்க. இன்கேஸ் நீங்க சடனா ஒரு ட்ரிப்புக்கு போறீங்க அல்லது ஊருக்கு போறீங்க, அந்த நேரத்துல நோட் புக்கை நீங்க மறந்துட்டீங்கன்னா டெம்பரவரியா பேப்பர்ல நீங்க எழுதலாம். ஒரு பேப்பர்ல எழுதிட்டு திரும்பவும் நீங்க ஊருக்கு வந்த உடனே அந்த நோட் புக்குள்ள அந்த பேப்பரை நீங்க வச்சிடுங்க. சோ ஒரு நாள் கூட நீங்க பிரேக் எடுக்காதீங்க. கிரீன் கலர் அல்லது ப்ளூ கலர் பென்ல மட்டுமே நீங்க எழுதுங்க. ரெட் அண்ட் பிளாக் யூஸ் பண்ண வேண்டாம். கிரீன் அல்லது ப்ளூ கலர்ல எழுதக்கூடிய பென், பென்சில், மார்க்கர், ஹைலைட்டர், ஸ்கெட்ச்னு எதை வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். தினமும் நீங்க எழுதி முடிச்சிட்டு அந்த நோட் புக்கை சேஃப்டியான ஒரு இடத்துல வச்சிருங்க. உங்களுடைய பேக்ல, லாக்கர்ல, ஷெல்ஃப்ல அல்லது பூஜை அறையிலன்னு எங்க வேணாலும் நீங்க வைக்கலாம். அடுத்ததாக டைமிங்ஸ் பார்த்தோம்னா நாள் முழுவதும் எந்த நேரத்தை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். எப்ப உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குமோ அந்த நேரத்துல நீங்க எழுதுங்க. வெறும் ஒன்பது முறை மட்டும் தாங்க நம்ம எழுத போறோம். சோ ரொம்ப வேக வேகமா ஒரு மிஷின் மாதிரி நம்ம எழுதக்கூடாதுங்க. இதை ஒரு சடங்கு போல நம்ம செய்யக்கூடாது. உணர்வு பூர்வமாக நம்ம எழுதணும். எழுதும் போதே நீங்க ஒரு மிகப்பெரிய பணக்காரர், உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு, நீங்க மிகப்பெரிய செல்வந்தர் அப்படின்ற அந்த உணர்வோட இந்த வாக்கியத்தை நீங்க எழுதணும். அடுத்த முக்கியமான விஷயம், பணம் சம்பாதிக்கிறவங்க மட்டும்தான் இதை எழுதணும்னு கிடையாதுங்க. அதாவது இப்ப கணவர் வேலைக்கு போறாரு, பிசினஸ் பண்றாருன்னா மனைவி நீங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். மனைவியும் இப்ப பிசினஸ் பண்றாங்க அல்லது வேலைக்கு போறாங்கன்னா கணவர் நீங்களும் இதை எழுதலாம். பெற்றோர்களுக்காக பசங்க எழுதலாம். இப்ப பசங்க வேலைக்கு போற அளவிற்கு இருந்தாங்கன்னா பெற்றோர்கள் நீங்க அவங்களுக்காக எழுதலாம். இது போல ஒரு குடும்பத்தை சேர்ந்த எந்த உறுப்பினர் வேணாலும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். அந்த குடும்பத்திற்கே நல்ல பொருளாதார வளர்ச்சியை அது ஏற்படுத்தும். சோ வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எல்லாருமே இந்த மெத்தடை நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு எதையுமே நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த நேரத்துல வேணாலும் நீங்க ஆரம்பிக்கலாம். தினமும் எந்த நேரத்தை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். சரி வாங்க, நாம் எழுத வேண்டிய அந்த ஏஞ்சல் நம்பர் ஸ்விட்ச்வேர்ட் காம்பினேஷன் என்னன்றதை பார்க்கலாம். இப்ப நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க, one triple two rush perfect count somehow. அவ்வளவுதாங்க. மிக மிக எளிமையான ஆற்றல் மிக்க வார்த்தைகள் இவை. சில பேர் நீங்க கேட்கலாம், இங்கிலீஷ்ல இருக்கே தமிழ்ல இதை எழுதலாமான்னு. ஸ்விட்ச் வேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த மொழியிலையும் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாதுங்க. பணவசியத்திற்காக ஒரு அற்புதமான தமிழ் வாக்கியத்தை நம்ம டிவைன் ரூட் சேனல்ல கொடுத்திருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பாருங்க. மிகவும் ஆற்றல் மிக்க வாக்கியம் அது. நம்ம சேனல்ல மோஸ்ட்லி எல்லாருமே பயனடையணும்ன்றதுக்காக தாங்க தமிழ் மற்றும் இங்கிலீஷ்னு ரெண்டு லாங்குவேஜ்லையும் நம்ம மெத்தட்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல்ல கூட தமிழ்ல இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட்ஸை நம்ம அப்லோட் பண்றோம். சோ நம்முடைய இன்னொரு சேனலான டிவைன் ரூட் சேனல்ல பார்த்தீங்கன்னா பணவசியத்திற்கான ஒரு அற்புதமான வாக்கியத்தை தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நம்ம கொடுத்திருக்கோம். சோ தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பாருங்க. சரிங்க, இப்ப நம்ம பார்த்து கொண்டிருக்கும் இந்த வாக்கியத்தை தினமும் ஒன்பது முறை நம்ம எழுதணும். அதிகமாகவும் நம்ம எழுத வேண்டாம், குறைவாகவும் நம்ம எழுதக்கூடாதுங்க. கரெக்டா ஒன்பது முறை எழுதினாலே போதும். சோ நீங்க நம்பர்ஸ் போட்டுட்டே எழுதலாம். ஒன் டூ த்ரீ போட்டுட்டே நீங்க எழுதுங்க. தினமும் ஃப்ரெஷ்ஷா ஒரு பக்கத்துல எழுதணுமா அல்லது ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாமான்னு எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இடம் இருக்கிற வரைக்கும் ஒரே பேஜ்ல நீங்க எழுதிக்கிட்டே வாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேஜஸை நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. தினமும் ஒன்பது முறை இந்த வாக்கியத்தை நம்ம எழுதணும். அதுதாங்க கான்செப்ட். சந்தோஷமான உற்சாகமான மனநிலையோட தினமும் இந்த மெத்தடை நீங்க பயன்படுத்தி பாருங்க. பலன்கள் அனுபவ ரீதியாக உங்களுக்கே தெரியும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.